ஹைதராபாத்துக்கு எதிராக நம்ம ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கோங்க. பட் அந்த தவறை வந்துட்டு தோனி உணர்ந்தார் என்றே சொல்லலாம். பத்தொம்போதாவது ஓவர், அதாவது மிட்ஸில் அந்த இளநி மண்டையை OUT ஆகிட்டு வெளியே வாடா, என்னடா பண்ணுற அப்படின்னு வெக்ஸ் ஆகிட்டாருங்க. அதாவது அடிக்கவே மாற்றாப்புல, டெஸ்ட் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ரா இது, டெஸ்ட்டு மாதிரி ஏன்டா உருட்டிக்கிட்டு இருக்க? பத்தொம்போதாவது ஓவர் மூணாவது பந்து வரை உருட்டிக்கிட்டு இருக்காருங்க. அடிக்க தெரியல அவருக்கு. அந்த தருணம் பார்த்தீங்கன்னா தன்னை மறந்து கண்ட்ரோலை மீறிட்டார் எம்எஸ் தோனி. ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து அவனை OUT ஆகிட்டு வெளியே வர சொல்லு அப்படின்னு மென்ஷன் பண்ணாருங்க. அது சற்று முன் வைரலாக போய்கிட்டு இருக்கேன்றே சொல்லலாம் அந்த வீடியோ. ஏன்னா நம்ம ஆளுங்க அனைவருமே அம்பத்தி ராயுடு மிதிக்கணுங்க. காரணம் என்னென்னா, இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வயிறு நிறையா பிரியாணியை போட்டார் சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் பவுலர்களுக்கு. அதுக்கு மலப்பா மாதிரி வந்து உருண்டுகிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். களத்தில் எல்லாருமே டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் விளையாண்டாங்க. உண்மையிலேயே இந்த மிட்சலு, ரஹானே, சேம் டைம் என்னங்க சொல்கிறது, ரச்சின் ரவீந்திரலாம் ம மலையாள படம் நடிக்க போயிடலாம் போல், விட்டுப்படம் மாதிரி உருண்டுகிட்டு இருக்காங்க, தடவிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக இவங்க சி எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள் ப்ளே பண்ணும்போது பிரித்து எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம். அந்த அபிஷேக் சர்மா அடிச்சாரு பாருங்க, இந்த சிம்பு டைலாக் தாங்க அவங்க வருது. சிஎஸ்கே பவுலர்ஸ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு கெஞ்ச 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 கெதற கெதற வச்சு செஞ்சிட்டார் என்றே சொல்லலாம் அபிஷேக் சர்மா. அவர்கிட்ட இருந்து சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் கற்றுக்கிறனும். ஆனால் ஒன்னே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறனும், சிஎஸ்கேவோட ஒரு பொக்கிசம்னா பத்ரானா அண்டு முஸ்தபிசூர், இவங்க ரெண்டு பேருமே இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றுமே ஒரு கண்ட்ரோலும் பண்ணல பவுலிங், அப்படியே செயல் வந்துட்டாங்க என்றே சொல்லலாம். ப்ரீஸ் ஆயிட்டாங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க என்றே சொல்லாங்க எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள். என்ன சொல்கிறது, நூற்றி அறுபத்தஞ்சு ரன்னுங்கிறது இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு பத்தாத ஸ்கோரு, ஈஸியாக அடிச்சு நொறுக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, இதுலேருந்தே தெளிவாக தெரிஞ்சிருச்சுங்க நம்ம பேட்ஸ்மேன்களுக்கு வயசாயிருச்சா என்னன்னு தெரியல, அட்டாக் பண்ண மாட்றாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா பத்ரனா இல்லைன்னா சிஎஸ்கே பவுலிங் அட்டாக்கே இல்லை, அந்த மாதிரி தான் சொல்லணும். இன்றைக்கி பத்ரனாவுக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டாங்க. பட் அவர் இருந்திருந்தால் அந்த லோ ஸ்கோரை வந்துட்டு பிளாக் பண்ணியிருக்கலாம். அண்டு முஸ்தபிசூர் பட் இன்றைக்கி தவற உணர்ந்திருக்காருங்க. ரொம்ப நம்பிக்கை வச்சது பதினாலு கோடியை கொடுத்து அவனை மிட்சலை எடுக்க சொன்னதே எம்எஸ் தோனி தான். பட் இன்னைக்கு அவர் மேலே வெளிப்படையாக கோவப்பட்டார் ட்ரெஸ்ஸிங் ரூமில், நம்ம பண்ணது தவறு தானே உணர்ந்திருக்காரு. ஓகேவா, அதாவது மற்றவன் சொல்லுவான் நீங்கள் தவறு பண்ணுறீங்க தவறு பண்ணுறீங்கன்னு, ஆனால் உணர மாட்டாங்க. ஆனால் தானே வந்துட்டு என்னைக்கு தவற உணர்றோமோ அன்னைக்கு வந்துட்டு அந்த பிளேயரை எடுக்கவே மாட்டாங்க. அப்படி தான் இன்றைக்கி க பத்தொம்போதாவது ஓவர், அதாவது நம்ம இளநி மண்டை பேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தோனி ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். கிட்டத்தட்ட அந்த கிளாஸை உடைச்சிருப்பார் ரூம் கண்ணாடியை. அவனை OUT ஆகிட்டு வெளியே வர சொல்கிறா. காரணம் என்னென்னா அவர் தாங்க தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். And Rahane and overall C S K பேட்ஸ்மேன்கள் மிட்சல் பதினொன்றுக்கு பதிமூணு அண்டு இவர் ரவீந்த் ரவீந்திர ஜடேஜா இருபத்தி மூணுக்கு முப்பத்தொன்று, இவர் ரஹானே அஞ்சு ஓவரை முழுங்கிட்டு முப்பத்தஞ்சுங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில்.
உண்மையிலேயே செம்ம டிசப்பாயிண்டட் என்று தான் சொல்லணும். சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களோட இந்த மோசமான பேட்டிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாங்க தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். இந்த மிட்சலை ஏன் எடுக்கிறாங்க? சேம் டைம் இன்னொரு ஒரு காமெடி என்னென்னா, மொயின் அலியை பிளேயிங் லெவனில் எடுத்திருக்காங்க. எப்படி பேட்ஸ்மேனு அவரை வந்துட்டு யூஸே பண்ணலங்க. மிட்சலை இறக்கி விட்றாங்க, ரஹானே OUT ஆன பிறகு ரவீந்திர ஜடேஜாவை இறக்கி விட்றாங்க. ஆனால் அதிரடி பேட்ஸ்மேனை மறந்துட்டாங்க. அப்புறம் எதுக்கு ஏன் நீங்கள் பிளேயிங் லெவனில் எடுத்தீங்க? இப்படி ஏக ஏகப்பட்ட கொலாப்ஸு தெரிஞ்சே பண்ணதுனால தான் சிஎஸ்கே ஒரு மோசமான தோல்வி. இந்த ரீசனால் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு ரொம்ப பின்னடைவு அடைஞ்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. மேலும் எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு அந்த டாப் ஃபோருக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிருக்காங்க என்றே சொல்லலாம். சேம் டைம் தோனி நீண்ட பிரேக் பிறகு கண்ட்ரோல் மீறி கோவப்பட்டிருக்காரு நம்ம வழுக்கல் அணி மேலே. டெஃபினட்டாக அடுத்த மேட்ச் வந்துட்டு அவர் நாக் OUT என்றே சொல்லலாங்க.